ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 13 ஏக்கர், அதாவது 13 ஏக்கர் 50 சென்ட். இப்போ இந்த 13 ஏக்கர் 50 சென்ட் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஏதாச்சும் இடம் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுனால தான் நம்ம இந்த மாதிரி அடுத்தடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதனால் இதே மாதிரி எப்பவுமே சப்போர்ட் அண்ட் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க, இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 13 ஏக்கர் 50 சென்ட், அதாவது 13 ஏக்கர். இப்போ இந்த 13 ஏக்கர் தென்னந்தோப்பில், 13 ஏக்கர் தென்னந்தோப்பில் நடுவில் இன்டர் கிராப்பாக வந்து பாக்கு போட்டிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு இந்த பாக்கும் ஒரு இன்கம், அதாவது நமக்கு இந்த பாக்குலேயும் ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும், தென்னை மரத்துலேயும் ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு வந்துடுது. ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து 3 ஏக்கர் 2 ஏக்கர் எதுவாக இருந்தாலுமே நம்ம எடுத்தோம்னா ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடும். பாருங்கள், இன்டர் கிராப் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு அப்படியே ஒரே லைனாக போட்டிருப்பாங்க. ஸோ வந்து நமக்கு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், இதில் ஒரு தனி கிணறு நமக்கு ஒன்று வந்துடும். அந்த கிணறு உங்களுக்கு கடைசியாக காட்டுவோம் பாருங்கள். ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இதில் நமக்கு வந்து 2 போர் வந்துடுது. ஸோ வந்து 2 போரும் நமக்கு வந்துடுது. இது ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. நம்ம வாங்கினா எந்த வேலையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. சுத்தமான செம்மண் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு பச்சை அடிச்சிருக்குன்னு இது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இது சுத்தமான செம்மண். அப்படி இருக்கும்போது நல்ல செம்மண் பூமியாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வாங்கினா எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா வந்து இது ஃபுல் ஃபென்ஸ் போட்டு கேட் போட்டிருக்காங்க. தார் ரோடு பேஸும் நமக்கு வந்தது. ஸோ வந்து நம்ம தார் ரோட்லேருந்து நேராக நம்ம தோட்டத்துக்குள்ளே என்ட்ராக வேண்டியதான். நம்ம யாரோட இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, யாரும் நம்ம இடத்துக்குள்ளேயும் வர வேண்டிய அவசியம் கிடையாது. சேஃப் அண்ட் செக்யூர். ஏன்னா ஃபுல் ஃபென்ஸு கேட் போட்டிருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் நேராக உள்ள இந்த டெட் எண்டு வரைக்கும் போகும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஃபென்ஸ் போட வேண்டிய வேலையும் கிடையாது. இன்னொன்று ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஹைவேஸ்லேருந்து, அதாவது உங்களுக்கு வந்து ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர் தான் கட் ரோட்டில். ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஹைவேஸில் வந்து இப்போ ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபா போயிட்டுருக்கு. பட் இதோட ரேட் நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் சொல்லிடுறேன். டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது இதில் ஒரே ஒரு கையெழுத்து தான். அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 85 லட்ச ரூபா கேட்குறாங்க உடனடி கிரயமாக இருந்தால். அதே சமயம் உடனடி கிரயமாக இருந்தால் நம்ம வந்து அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ வந்து ஹைவேஸ்லேயே 3 கோடினா உங்களுக்கு இந்த கட் ரோட்டில் 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக விசாரித்து பார்த்துக்கலாம். பாருங்கள், கிணறு இப்போ உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள், தண்ணி வசதி எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு அது பார்க்கும்போது தெரியும். ஸோ இதில் நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துடுது. தார் ரோடு, ஃபென்சிங்கு, கிணறு, போரு, சர்வீஸு எல்லாமே வந்துடுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை இந்த இடம் சம்மந்தமாகவோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.